வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ பிக் பாஸ் அஃபிஷியல் ஓட்டிங்ல வந்து ஒரு லிஸ்ட் வந்திருக்கு. ஸோ அந்த லிஸ்டின் அடிப்படையில் நம்ம சில விஷயங்கள் பேச போகிறோம். இந்த லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா திவ்யா முதல் இடத்துல இருக்காங்க, ரெண்டாவது இடத்துல பார்வதி, மூன்றாவது இடத்துல அரோரா, விக்கல்ஸ் நாலாவது இடத்துல இருக்காரு, அஞ்சாவது இடத்துல Kani இருக்காங்க, ஆறாவது இடத்துல வியானா இருக்காங்க, Sabari ஏழாம் இடம், எட்டாம் இடம் Kemy, அமீது ஒன்பதாவது இடம், பத்தாவது இடம் ரம்யா, பதினோராவது இடம் சாண்ட்ரா, பன்னெண்டாவது இடம் பிரஜன், பதிமூணாவது இடம் சுபிக்ஷா. ஸோ இந்த அடிப்படையில் இவங்க இருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க, எப்படி போயிட்டு இருக்கு? ஸோ இந்த இந்த ஓட்டிங் அடிப்படை இருக்கு இல்லையா, இந்த ஓட்டிங் வந்து எதனால இப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுவும் அரோராலாம் மூணாவது இடத்துக்கு வந்திருக்காங்களப்பா எப்படிப்பா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அப்படிதாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை பற்றி பார்க்கலாம். விஜய் சேதுபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் இப்ப திவ்யா வந்து முதல் இடத்துல இருக்காங்க. விஜய் சேதுபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நிறைய கேள்விகள் இருக்கு, அதை கேட்க போறாரு. திவ்யா கணேசன் நான் டீ கேட்டேன் கொடுக்கலங்கிறதுனால தகராறு பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. நைட்டெல்லாம் ஒரே பிரச்சனையா ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம். எனக்கு டீ கொடுக்க மாட்டேங்களாடா, அப்ப நான் போக மாட்டேன்னு பாத்ரூம்ல உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கு சாண்ட்ரா வந்து குதி குதின்னு குதிச்சுட்டு இருக்காங்க. நம்ம இவரை Vikram பார்த்து என்னையா நீ எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, சிரிச்சிட்டு இருக்கிறியா, நாங்க அழுதுட்டு இருந்தா நீ சிரிச்சுட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லி ஒரு திவ்யாவுக்கு ஆதரவாக பேசிட்டு இருக்காங்க. ஸோ திவ்யா வந்து ஓட்டிங்ல நம்பர் ஒன்ல இருக்காங்க அப்படிங்கிறது அஃபீஷியல் ஓட்டிங்லயும் அப்படிதான் இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் திவ்யா வந்து டாப் டூல இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. பட் ஆனால் அவங்க இன்னும் நிறைய பண்ண வேண்டியது. இப்போ இப்போ கூட அந்த டீ பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அதுல வந்து அவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கும், ஓட்டும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. நம்ம இரண்டாவது இடம் யாருன்னு பார்த்துடலாமா? பார்வதி. பார்வதி வந்து இரண்டாவது இடத்துல இருக்காங்க ஓட்டிங்ல, அஃபீஷியல் ஓட்டிங்ல. அதுவும் ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டு இருக்கு. பார்வதியை பொறுத்த வரைக்கும் திவாகர் வச்சு கேம் ஓட்டினாங்க, அப்புறம் Kamrudin வச்சு ஓட்டினாங்க. இப்ப புள்ளி கேங், அதாவது சாண்ட்ரா, திவ்யா, பிரஜன், பார்வதி இவங்களை வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க. மற்ற எல்லார்கிட்டையும் ஒதுக்கிட்டாங்க அவங்க பெருசா. ஆனா வியானா கிட்டே அடிக்கடி பேசிட்டு இருக்காங்க, அதே நம்ம பார்க்க முடிஞ்சது. ஸோ இப்படி பலதரப்பட்ட சம்பவங்கள் உள்ள ஓடிட்டு இருக்குங்க. ஆனா ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்றேன். பார்வதியை பொறுத்த வரைக்கும் கேம்ல அடிச்சு அடி அடின்னு அடிப்பாங்க. அது இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அப்படி துவம்சம் பண்ணிடுவாங்க. அவங்க வந்து இப்ப இந்த வாரம் கொஞ்சம் அமைதியா இருக்காங்க. நேற்று கூட கொஞ்சம் கொஞ்சம் ஃபைட் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கர சைலண்ட்டுங்க, பயங்கர சைலண்டா விளையாடுறாங்க. அப்ப ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஆனா பார்வதி வந்து அடிச்சு ஆடக்கூடிய ஒரு நபர். திவாகர் போனதுக்கு அப்புறம் கம்ருதீனையும் Kamrudin விட்டு விலகிட்டாங்க. அரோராக்கு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை போச்சு, இப்ப அதுவும் இல்லை. ஸோ அதனால ரொம்ப ஸ்லோவா இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஆனா அவங்க ஓட்டிங் நல்லா வந்துட்டு இருக்குன்னு தான் சொல்றாங்க. அஃபீஷியல் ஓட்டிங்கும் செகண்ட் பிளேஸ் இருக்காங்க. மூணாவது இடத்துல வந்து ஆரரா இருக்காங்க. ஆரரா எப்படிங்க வந்தாங்க அப்படின்னு நான் யோசிச்சேன். அரோராக்கு ஓட்டு எங்கேருந்து வருதுன்னா, ஒன்னு Vinoth ஓட ஓட்டு, இன்னொன்னு கம்ருதீனோட ஓட்டு. அவங்க அழகா பிளான் பண்ணி அடிக்கிறாங்க. ஓ, Vinoth க்கு ஓட்டு இருக்கா? Vinoth வந்து காணு குட்டி காணு குட்டி அப்படின்னு அவருக்கு பேர் வச்சிருக்காங்க. இந்த பக்கம் கம்மு அப்படின்னு ரெண்டு பேருக்கும் பேரை வச்சு அவங்க ரெண்டு பேரோட ஓட்டையும் வாங்கி இப்போ மூணாவது இடத்துல இருக்காங்க. எல்லாரும் ஓட்டு போட மாட்டாங்களே. ஸோ அரோராவுக்கு வந்து கானா Vinoth மற்றும் Kamrudin ஓட்டு ரெண்டு பேரோட ஓட்டும் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த வாரம் இருக்காங்க. பட் கம்ருதீனும் Vinoth உம் வந்தாங்கன்னா அரோரா அப்போ இந்த மாதிரி லீடிங்ல இருந்தாங்கன்னா நான் நம்ம நம்பலாம் அவங்களோட உண்மையான ஓட்டு அப்படின்னு. ஸோ இது அவங்களோட உண்மையான ஓட்டு இல்லைங்கிறதுக்கு ஒரு ப்ரூஃப் இருக்குங்க. ஸோ அதை பற்றி தான் நான் இங்கே பேசிட்டு இருக்கேன். அதனால அரோராவுக்கு ஓட்டு சீக்கிரம் முடிந்து விடும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அவங்க அவங்களோட உண்மையான ஓட்டு இது கிடையாது அப்படிங்கிறத தேர்ட் பிளேஸ்ல இருக்காங்க. நாலாவது இடம் விக்கல்ஸ் Vikram. விக்கல்ஸ் Vikram வந்து அடி அடின்னு அடிக்கிறாருங்க, நிறைய பேர் அடிக்கிறாரு. இப்போ பிரஜனோட சாயந்தரம் சண்டை, என் பொண்டாட்டியை மட்டும் மட்டும் நீ ஏன்டா பேசுற, நீ என்கிட்ட ஏன்டா பேசுற, நீ இது மாதிரி பிக் பாஸை கதவு விட திறந்து விட சொல்ற, நேரா உள்ள வெளியில போ, போய் உன் பொண்டாட்டி கூப்பிட்டு வந்து விளையாடுறா நீ அப்படின்னாரு. சரி கூப்பிடுங்க விடுங்க, பிக் பாஸ் பேசுங்க அப்படின்றாப்புல இவர் நம்ம Vikram. ஸோ பிரஜன் வெர்சஸ் Vikram னு பயங்கரமா போச்சு அந்த ஃபைட்டு. நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல பயங்கரமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பண்ணுங்க கூப்பிடுங்க சார், நான் ரெடி சார் அப்படின்னு சொல்லி அடிச்சு துவம்சம் பண்ணாப்புல. அது நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. ஸோ விக்கல்ஸ் Vikram அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றாரு. டாப் ஃபைவ்ல வந்துருவாரோ அப்படிங்கிற அளவுக்கு அவர் ஓட்டிங் வந்துட்டு இருக்குங்கிறதையும் பார்க்க முடிஞ்சுது. ஸோ நான்காம் இடம் அஃபீஷியல் ஓட்டிங் நான்காவது இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறத ஆணித்தரமா சொல்லிக்கிறேன். பட் எனக்கு தெரிஞ்சு அவர் ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருக்காரு. ஐந்தாவது இடத்துல Kani. Kani வந்து பயங்கரமா விளையாடுற ஒரு பொண்ணு அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா அவங்க வந்து கொஞ்சம் ஷட்டிலா விளையாடுறாங்க, சேஃபா விளையாடுறாங்க. ஆனா இந்த வாரம் வந்து நிறைய இடத்துல சண்டை போட்டிருக்காங்க. நான் சமைக்கவே மாட்டேன் அப்படின்ட்டு சாண்ட்ரா கிட்டையும் பார்வதி சண்டை போட்டுன்னு போனாங்க. நான் அந்த டீம் அவுட் வெளியில வரலங்க, சமைக்கிற இடத்த விட்டு தான் வெளியில வந்தேன்னு சரி திருப்பி போய் சமைச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி ஏகப்பட்ட திருப்பங்களோட தான் அவங்களோட கேம் இருந்தது. இப்போ கூட எஃப்ஜே வந்து பண்ணதுக்கு வந்து அவங்க சமாதானப்படுத்தி, நமக்கு ஏதாவது பிரச்சனை ஆட போகுதுடா போய் பாலை கொடுறா அப்படின்னாங்க. அவன் கொடுக்க மாட்டேன்னு நிற்கிறான். இந்த பிரச்சனை வந்து நாளைக்கு விஜய் சேதுபதி வரும். பால் பிரச்சனை ஒரு பிரச்சனையாடா அப்படின்னா கண்டிப்பா அதுவும் பிரச்சனை தானே. ஒருத்தர் தலைவலிக்கும் போது பால் கொடுக்கலன்னா கண்டிப்பா அதுக்கு எஃப்ஜேக்கு ஒரு பெரிய பாட்டு இருக்குது அப்படிங்கிறது கண்கூடாக தெரிகிறது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுவேன். Kani வந்து டபுள் கேம் ஆடுறாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு இல்லையா? கண்டிப்பா Kani டபுள் கேம் ஆடுறாங்கிற மாதிரி தான் எனக்குமே தோணுது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்க. நிச்சயமா அதை பத்தி நம்ம விரிவா பார்க்கலாம். அப்புறம் கனிக்கு ஒரு சிறப்பு விஷயம் என்னன்னா, கிட்ட ஆறாவது இடமா ஏழாவது இடத்துல இருக்காங்க. இப்போ இதுல அஞ்சாயிரத்துல அஃபிஷியல் ஏழாவது இடத்துல இருக்காங்க அன்அஃபிஷியல்ல. ஸோ அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராங் இதுல இருக்காங்க. இன்னும் ரெண்டு மூணு வாரம் தாங்குவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆறாவதாக வியானா. வியானா பரவாயில்லையா, அஃபிஷியல் ஓட்டிங்ல ஆறாவது இடத்துல இருக்காங்களா, பரவாயில்லப்பா, அவங்களுக்கு யாரோ ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அவங்களுக்கு யாரோட ஓட்டு வரலாம், அது அவங்களோட இண்டிவிஜுவல் ஓட்டா அப்படின்னு ஒரு கேள்வியும் இருக்கு இல்லையா? ஸோ அந்த விஷயத்துலயும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பட் பார்க்கலாம். வியானா பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு கிரிஞ்சா விளையாடுறாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் ஒன்று இருக்குங்க. அந்த கிரிஞ்சா விளையாடுறது உண்மைதானா? கண்டிப்பா உண்மைதான். இப்போ எஃப்ஜே கிட்ட போய் பேசிட்டு நான் போய் சாண்ட்ரா கிட்டையும் தீபா கிட்டையும் போய் பேசுறேன்னு மொக்க வாங்கிட்டு வந்தாங்க. அங்க அதை பாரு இங்க நிக்க வைக்காத கிளப்பிடு அப்படின்ட்டாங்க அவங்க. சாண்ட்ரா வந்த வருமா உன் வேலையெல்லாம் இங்க வச்சுக்காத, வேற எங்கேயா போய் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு அடி அடிச்ச உடனே இவர்கிட்ட பிரஜன்ட்ட போனாங்க. பிரஜன் ஒரு மூஞ்ச காட்டின மாதிரி காட்டின உடனே வெளில வந்துட்டாங்க. ஐயோ வேண்டாம்ப்பா இவங்கள்ட்ட அப்படின்னு. அவர் வெளியில வந்து புலம்பிட்டு இருக்காங்க. அவங்க யார் சொல்றது கேட்க மாட்டேன்றாங்க, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஸோ அதுதான் இங்கே சொல்லப்படுகிற ஒரு விஷயம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் வியானா வந்து ஒரு கிரிஞ்சு. ஆரம்பத்துல ரெண்டு வாரம் நல்லா விளையாடினாங்க. பட் இப்போ கொஞ்சம் அவங்களோட கேம் கிரிஞ்சா இருக்கு அப்படிங்கிறது உண்மைதான். பட் டாப் டென்ல இருப்பாங்க, பட் டாப் ஃபைவ் வருவாங்களான்னு தெரியாது. ஏழாம் இடம் வந்து Sabari இருக்கிறார் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. சபரியை பொறுத்த வரைக்கும் அவரு செம ஆட்டம் ஆடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி முதல் ரெண்டு வாரம் நம்ம பார்த்தோம். ஆனா எல்லாத்தையும் சமாதானப்படுத்தி இருந்தார். ஆனா இப்ப அவரோட கேப்டன்சில அவர் மனசு உடைஞ்சு அழுது புலம்பி என்னென்னோ பண்ணாரு, பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த Sabari தான் இன்னைக்கு வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய டிராபேக்கா இருக்காரு அப்படிங்கிறது. அவர் நிறைய விஷயங்களை முயற்சி பண்றாரு, ஆனா அவருக்கு நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. Sabari அப்படிங்கிறவர் வந்து என்ன சொல்றது, ஃபேக்கா இருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் உண்மையிலேயே ஃபேக்கா இருக்காரா அல்லது ஃபேக்கா நடிக்கிறாரா அப்படிங்கிறதும் தெரியல. பட் ஆனால் தான் நேர்மையா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாரு. பட் அவர் நேர்மை சந்தேகிக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் உண்மை. Kemy Kemy வந்து எந்த வாரம் வெளில போவாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஆனா சேஃப் ஜோன்ல இருக்காங்க, எட்டாவது இடத்துல இருக்காங்க. ஏன்னா பதிமூணு பேர் நாமினேட் ஆன இடத்துல எட்டாவது இடத்துல இருக்கிறதுனால Kemy வந்து இந்த வாரம் கொஞ்சம் சேஃப் ஜோன்ல தான் இருக்க மாதிரி தோணுது. ஆஹ் அது வந்து பார்க்கலாம். நீங்க ஒரு விதமான ஒரு நல்ல விஷயத்த பண்றாங்க. பட் ஆனா திடீர்னு Kamrudin சண்டை போடுறது, முட்டைக்காக சண்டை போடுறது, அப்புறம் காரம் அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருப்பாங்க. ஆனா காரம் காரம் எனக்கு கொடுக்கலன்னா நான் சண்டை போடுவேன்னு சொல்லி பண்றது. ஸோ இப்படி பலதரப்பட்ட சம்பவங்களை பண்ணிட்டு தான் இருக்காங்க Kemy. ஆனா அதை தாண்டி கெமிக்கு வந்து ஒரு விளையாட்டு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த விளையாட்டு வந்து இன்னும் நம்ம நிறைய எதிர்பார்க்கிறோம். நம்ம எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்தார்களே ஆனால் இன்னும் சூப்பரா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பொறுத்து பார்ப்போம். ஒன்பதாயிரத்துல அமீத் பார்கவ் இருக்காரு. அமீதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பரா விளையாடக்கூடிய ஒரு நபர் தாங்க. ஆனா அவருக்கான அந்த கேம் வந்து புரியல அப்படிங்கிறாரு. எனக்கு இதுக்கு மேல என்ன விளையாடுறதுன்னே எனக்கு தெரியலங்க அப்படின்னு காலையில Vikram கிட்ட புலம்பிட்டு இருந்தாரு. நான் இது ஏதாவது அதிகமா பண்ணிட்டா என்ன பண்றதுன்னு தெரியல, இல்ல நான் கம்மியா பண்றேன்னா எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு புரியல. நீ பண்றதை பண்ணிட்டு இருக்கியா, அவரை பாத்துக்கலாம். பாட்டு பாடுற, டான்ஸ் ஆடுற, அவர் Vinoth ஓட சேர்ந்து பண்ற, இப்ப கவிதை எழுதுற, எல்லாத்தையும் எழுது பண்ணு, இஷ்டத்துக்கு பண்ணு, பாத்துக்கலாம். எனக்கு ஒண்ணுமே புரியல Vikram அப்படிங்கிறாரு. நிஜமாவே அவர் அமிச்சிடலாம் அப்படின்னு தான் தோணுது. இந்த வாரம் Elimination ல வந்து அமீத் அண்ட் சுபிக்ஷா தான் இருப்பாங்க அப்படின்னு தோணுது. அமீஷ் அமீத் இருப்பார். ஏன்னா இவர் பிரஜனையும் ரம்யாவையும் மீண்டும் பாதுகாக்கிறது விஜய் டிவி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. பட் பார்க்கலாம். Ramya Joo பத்தாவது இடம். பத்தாவது இடத்துல Ramya Joo இருக்காங்க அப்படின்னா ஒரு சேஃப் ஜோன்ல இருக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். ஆனா அவங்க ரொம்ப ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. யாரும் நம்மளை தூக்க முடியாது அப்படின்னு. யார் ரெக்கமெண்டேஷன் உள்ள வந்தாங்க அப்படிங்கறத முதல்ல பாக்கணுங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் கிடைச்சா நம்மளும் ஒரு எட்டு வாரம் பிக் பாஸ் வீட்டுல இருந்துட்டு வந்துடலாம், நிறைய பண்ணலாம். ஆக்சுவலா இவங்க பண்ணாம இருக்காங்க, நம்ம பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கிறேன். ரம்யா பொறுத்த வரைக்கும் சண்டை போடுறேன்ற பேர்ல கத்துவாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஆள் காணாம போயிடுவாங்க. நேற்று முதல் கூட இவர் Sabari அழுதார் இல்லையா நாலு நாள் முன்னாடி, அப்போ கூட போய் தனியா உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க. பட் அந்த பொண்ணு என்னதான் பண்ணுது உள்ள அப்படிங்கறத எனக்கு ஒண்ணுமே புரியல, நிஜமாவே புரியல. இதை மேக்கப் போட்டு விட்டா போய் உட்காந்துக்குது, அவ்வளவுதான். அது தவிர வேற எதுவும் பண்றது இல்லைங்கிறது தான் ரம்யாவோட ஸ்டேஜ். பட் ரம்யா இன்னும் நிறைய பண்ணணும் எதிர்பார்க்குறோம், பட் பண்ண மாட்டாங்கிறது தெரிஞ்சு போச்சு. அவங்கள உள்ள வச்சிருக்கிறது வேஸ்ட் அப்படிங்கிறது தான் இருக்கு. சாண்ட்ரா அடிக்கடி கேமை திசை திருப்பி கொண்டிருக்கிற சாண்ட்ரா எப்படிடா பதினோராவது இடத்துல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, சாண்ட்ரா வந்து இப்ப திவ்யாவோட சேர்ந்து இவங்களை கனியையும் எஃப்ஜியையும் அடி அடி அடிக்கிறாங்க. ஒரு டீ மேட்டர், உடம்பு சரியில்லை தலைவலிக்குதுன்னு சொல்ற ஒரு டீ கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அவன் வந்து இல்ல இல்ல டீ எல்லாம் கொடுக்க முடியாது, நான் ரம்யாவுக்கும் கனிக்குமே நான் இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி கொடுப்பேன் அப்படின்ட்டு எடுத்துட்டு போய் பெட்ரூம்ல வச்சுக்கிட்டாரு. ஸோ அதனால பெரிய பிரச்சனை பண்ணி இப்ப அழுது புலம்பி திவ்யா வந்து பயங்கரமா அழுதாங்க. இதுக்கு போய் சமாதானப்படுத்தின சாண்ட்ரா வந்து புலம்புறா, நீங்களா நல்லாவே இருக்க மாட்டீங்களா, என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஒருத்தர் தலைவலிக்குதுன்னு சொன்னா கூட போய் டீ கொடுக்க மாட்டீங்களா? ஆமாங்க ரம்யா கூட தலைவலிக்குதுன்னு சொன்னாங்க, எனக்கு கூட தலைவலிக்குது, ஆனா நானே டீ குடிக்கல அப்படிங்கிறாரு. ஸோ ஒரு பிராங்க் டாஸ்க் பண்ணி கேம் ஓவர்னு சொன்ன சாண்ட்ரா வந்து இப்போ பத்தாவது இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு. But it's very unfortunate to see this அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பட் அவங்களும் அடுத்தடுத்த வாரங்களில் போயிடுவாங்களோங்கிற மாதிரி இருக்கு. இதற்கு அடுத்த இடத்துல இருக்கிறவங்க யார் தெரியுமா? பிரஜன். பிரஜன் பன்னெண்டா, அவங்க பதினோராவது இடம், அவங்க பன்னெண்டாவது இடம். ரெண்டு பேரையும் சேர்த்து அமுச்சு விட்டுறலாமா அப்படின்னு தோணுது. ஆனால் சேர்த்து அமுச்சு விட்டா கேம் இருக்காது அப்படிங்கிறதுனால சுபிக்ஷாவையும் அமீத்தையும் அனுப்புறாங்கன்னு சொன்னா இல்லையா? ஸோ பிரஜனுக்கு ஏன் ஓட்டு இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் ரொம்ப ஃபேக்கா இருக்கிறாரு. அதாவது நான் யார் தெரியுமா அப்படின்னு மிரட்டுறாரு எல்லாரையும், சேதுக்கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாரு. ஸோ உங்களுக்கு சேதுபதி தெரிஞ்சா நீங்க என்னென்ன பேசுவீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்விக்கு பிரஜன் சரியாக பதில் சொல்லவில்லை அப்படிங்கிறதான் உண்மை. அதற்கு பதில் சொல்லும் பட்சத்தில் நிச்சயமா நம்ம நிறைய பேசலாம். பட் இன்னும் அவர் ஒரு தைரியமான ஒரு ஸ்டாண்ட் எடுக்க மாட்டேங்கிறார். இவர்கிட்ட Vikram கிட்ட சண்டை போடும்போது கூட அவரோட பார்வையே வேற மாதிரி இருக்குங்க. ஆனா நீங்க உண்மையை சொல்லுங்களேன், ஏன் இப்படி பண்றீங்க, நீங்க நான் சரியான ஆம்பளடா, மோதி பாக்குறேன் நீ என்கிட்ட அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அதே போல நீ உன் பொண்டாட்டி போய் கூப்பிட்டு வந்து நீ வச்சுக்கடா வேறண்ணா அப்படின்றாரு. என்ன அனுப்புங்க பிக் பாஸ் ரெக்வஸ்ட் பண்ணி அனுப்புங்க நான் போறேன்னு தான் சொல்றாரு Vikram. ஆனா அவர் அது அதுக்கு பதிலே சொல்லல அவர் அப்படிங்கிறதான். அடுத்ததாக அதாவது இவரை பொறுத்த வரைக்கும், பிரஜனை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயங்களை பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா அவர் சுத்தமா பண்ணல. பதிமூன்றாவது இடம் கடைசி இடத்துல சுபிக்ஷா இருக்காங்க. ஸோ சுபிக்ஷாவை இந்த முறை அனுப்பி விடுவார்கள் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. சுபிக்ஷா கிட்ட ஒன்றும் பெரிய ஆட்டம்லாம் இல்லைங்க. அதனால சுபிக்ஷா கிளம்புறது நல்லது அப்படின்னு தான் தோணுது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்ககிட்ட நம்ம நிறைய எதிர்பார்க்கிறோம், ஆனா பண்ண மாட்டேங்கிறாங்களேங்கிற ஒரு வருத்தமும் இருக்குது. சுபிக்ஷா அப்படிங்கிற ஒரு பெண்மணி நான் நல்லா விளையாடுவாங்க, நல்லா என்னது டுப்புக்குச்சி டு டுப்புச்சிக்கு புக் பாஸா அப்படின்னு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. பட் பீட் பாக்ஸ் அதை வந்து எஃப்ஜே கத்துக்கிட்டாங்க. பட் இந்த வாரம் இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறோம். பட் இப்போ ஒரு டஃப் ஃபைட் தான் ஓடிட்டு இருக்கு. இந்த டஃப் ஃபைட்ல அவங்க இருக்க போறாங்களா அல்லது வெளியேற போறாங்களாங்கிறது பிக் பாஸ் கையிலே இருக்கிறது, நம்ம கையில எதுவுமே இல்லை அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிக் பாஸ்ல வந்து ஒரு கண்டஸ்டன்ட் வெளியில போறாங்க அப்படின்னா அவங்க திறமையற்றவராக இருந்தால் தான் வெளில போகணும். ஆனா கொஞ்சம் திறமை இருக்கிற பொண்ணு, ஆனா பெருசா ஓட்டிங் இல்லை, ஓட்டு இல்லாததுக்கு என்ன காரணம்னு தெரியாது. But it's very unfortunate to see this அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஒரு திருத்த பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது, சுபிக்ஷா இருக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத சொல்லுங்க. இந்த வாரம் ரெண்டு பேர் வந்து என்னோட சாய்ஸ் வந்து சுபிக்ஷா அண்ட் அமித், உங்க சாய்ஸ் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு சொல்லுங்க. நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை பேசுவோம். அதே போல நம்ம டிசி விலாக லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குழுவோட லிங்க் நான் போடுவேன். அப்படி இல்லைன்னா இங்க ஒரு நம்பர் போடுறேன், அந்த நம்பரை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு உதவும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் போகுது பாருங்க, அதுதான் சரிங்களா? Okay guys, thank you all and bye. மீண்டும் சந்திப்போம். நன்றி.